இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 15 சென்ட்டு சைட்டுக்கு, வீட்டுக்கு, மற்ற பர்பஸ்க்கு ஆகும். 15 சென்ட்டுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 45 அடி 50 அடிக்குள்ளே தான் வரும். நீளம் வந்து பார்த்தீங்கன்னாங்க ஒரு 150 அடி வரும். தெற்கு பார்த்து சைட்டு தான். இது சென்டு வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்டு வந்து 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. தெற்கு பார்த்து சைட்டு. நீளம் ஒரு 150 அடியாட்டம் வரும். அகலம் வந்து ஒரு 50 அடிக்குள்ளே வரும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் சலங்கபாளையம் கிராமம் ஈஞ்சரமேடுங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. ஒரு சென்ட் வந்து 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், கூப்பிடுங்க, பேசிக்கலாம்.